தக்காளி முட்டை தொக்கு செய்யலாம், பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் அடுப்பு ஆன் பண்ணிட்டு கடாய் வச்சுருக்கேன். இப்போ ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். கோல்டு வின்னர் ஆயில் வந்து எடுத்திருக்கேன். கொஞ்சம் ஆயில் கூட தான் இருக்குது. வேணும்னா நீங்கள் ஆயிலை வந்து கம்மி பண்ணிக்கோங்க. இப்போது அடுப்பு ஹை ஃப்ளேம் பண்ணிவிட்டு ஹீட் ஆகிடுச்சு. சோம்பும் கடுகும் சேர்த்துக்கிறேன். சோம்பும் கடுகும் பொரியும் போதே நம்ம பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் ஆனியன் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். அது கூடவே நம்ம வந்து கொஞ்சமாக கல் உப்பு வந்து சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் வதங்கும் போது கல் உப்பு சேர்த்துக்கலாம். ரொம்ப சிம்பிள் தான். பேச்சுலர்ஸ் கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்க. தக்காளி தொக்கோடு முட்டை வந்து சேர்க்கும்போது செம்மையாக இருக்கும். எங்களுடைய ஃபேவரட்டே வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிஷ் தான், ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இது வதங்கட்டும், பார்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் வந்து பொரியும் போதே கருவேப்பிலை வாஷ் பண்ணி சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலையை 2 கொத்து அளவுக்கு சேர்த்துருக்கேங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துருக்கேன். நல்லா மணக்க மணக்க கருவேப்பிலை. நம்ம என்னதான் காசு கொடுத்து வாங்கிட்டு வந்து ஃபுட்டு சாப்பிட்டாலையும் நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிட்ற மாதிரி வராதுங்க. அதே போல் எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹோட்டல் ஃபுட்டு சாப்பிட்டு ஹெல்த் இஷ்யூஸ் தாங்க அதிகமாக ஆயிடுச்சு. ஸோ அதனாலே மெயின் வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்சாலையும் முடியலனாலும் நம்மளே வந்து குக் பண்ணி சாப்பிட்றது தான் பெஸ்ட்டு. ஸோ இது போல் யாரெல்லாம் ஃபாலோ பண்ணுறீங்களோன்றதை மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஹெல்த் இஷ்யூஸ் வந்து எனக்கும் சரி ஹஸ்பண்டுக்கும் சரி ஹோட்டலில் வந்து வாங்கி சாப்பிட்டதுனால ஒரு 10 டேஸ் வந்து பார்த்திங்கன்னா மெடிக்கல் இஷ்யூஸாகவே இருக்குது எங்களுக்கு. ஸோ அதனால தாங்க நான் இதை ஷேர் பண்ணுறேன். இப்போது வெங்காயம் வந்து வதங்கிடுச்சுங்க. தக்காளி வந்து நான் சேர்த்துக்கிறேன். தக்காளி இந்த டிஷ்ஷுக்கு வந்து கொஞ்சம் கூட தான் வந்து சேர்க்கணும். ஸோ நான் வந்துட்டு தக்காளி கொஞ்சம் கூட தான் எடுத்திருக்கேன். இப்போ தக்காளி நல்லா வதங்கணுங்க. தக்காளி வதங்கிச்சுனாவே போதும், இந்த முட்டை மசாலா ரெடி ஆகிடும். தக்காளி முட்டை மசாலா நல்லா செவ செவன்னு இருக்குங்க கலரு. தக்காளி முட்டை மசாலா இது ஒன்று இருந்தால் போதும் எங்களுக்கு. மட்டன் சிக்கன் கூட எங்களுடைய ஃபேவரட் கிடையாது அவ்வளோவா. ஸோ இதோடைய அடிக்ட் நான், எனக்கு ரொம்ப பிடிக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன், அவ்வளோதான். நல்லா இது குக் ஆகட்டுங்க. தக்காளி குக் ஆனதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் வாங்க.
தக்காளி இப்போ ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குழஞ்சிட்ட மாதிரி வருது. மண் சட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குங்க. இன்னொரு நாள் மண் சட்டி முட்டை தொக்கு செய்யலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி, காஷ்மீரி மிளகாய் பவுடர் காரத்துக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்குங்க. நான் ஒரு 1.25 ஸ்பூனுக்கு வந்து சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் காரம் வேணும், ஸோ அதனால் சேர்த்துக்கிறேன். காரம் கம்மியாக வேணும்னா நீங்கள் கம்மியாக வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ வந்து உங்களோட விருப்பம் தாங்க. இப்போது மஞ்சத்தூள் சேர்த்தாச்சு. அதுக்கப்புறம் பெருங்காயம். பெருங்காயம் எதுக்காக சேர்ப்பாங்கன்னா, இந்த தக்காளி தொக்குல தக்காளி வந்து கோல்டு, ஸோ வந்து பெருங்காயம் வந்து சேர்க்கும் போது அந்த கோல்டை வந்து பேலன்ஸ் பண்ணும். பட் அதுக்காக வந்து பெருங்காயத்தை மெயினாக கேஸ் ட்ரபிள் வரும் இல்லையா, ஸோ அது வந்து கேஸ் ட்ரபிளும் வந்து கண்ட்ரோல் பண்ணும் பெருங்காயம். ஸோ அதுதாங்க மெயின் 2 in 1 பெருங்காயம்.
Amazing!
செவ செவ செவன்னு செம்மையாக இருக்குது. எங்களுடைய ஃபேவரட், அதாவது என்னுடைய ஃபேவரட்டு. சுட சுட ரைஸாக இருந்தாலும் சரி, சப்பாத்தியாக இருந்தாலும் சரி, ஸோ இப்படி தான் நாங்கள் சாப்பிடுவோம். இதில் வந்து எக்கு வந்து நான் 5 எடுத்துருக்குங்க. இது அப்படியே நம்ம கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து முழு முட்டையாக சேர்த்துக்கிறேன். ஒரு 5 முட்டை சேர்த்தாச்சு. இப்போ நல்லா அந்த மசாலா, இந்த மசாலாலே பாருங்கள், வாவ்! இந்த கடாய்க்கும் அந்த முட்டைக்கும் இந்த தக்காளி தொக்கு கலருக்கும், தக்காளி தொக்கு முட்டை மசாலா இது எங்களுடைய ஃபேவரெட்டு. ஸோ நாங்கள் இப்படி தாங்க செய்வோம். வேறு ரொம்ப எந்த கரம் மசாலாலாம் ஓவராக வந்து ஆட் பண்ண மாட்டோம். இதில் ஆட் பண்ணுறதுக்கு தேவையே இல்லை. வெறும் மிளகாய் தூள் மட்டும்தாங்க. இதுவே போதும் எங்களுக்கு வந்து பிரியாணி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஸோ எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு யாருக்காவது பிடிச்சிருந்தவங்க மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ 2 நிமிஷம் இருக்கட்டுங்க. அதுக்குள்ளே வந்து புதினா கொத்தமல்லி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா செவ செவன் இந்த முட்டை மசாலாவோட சுட சுட ரைஸ்க்கு லஞ்சுக்கு தாங்க. இப்போது கொத்தமல்லி புதினா மேலாப்பில் போட்டாச்சு. நல்லா மிதக்க மிதக்க இருக்க பாருங்கள், சூப்பராக. எண்ணெய் கொஞ்சம் கூட தான் இருக்கும் இதுக்கு வந்து இந்த ரெசிபிக்கு. நான் வந்து ஏற்கனவே சொன்னதான், எண்ணெய் வந்து வேணும்னா கம்மி பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. நம்ம இப்போ வந்து அடுப்பு ஆஃப் பண்ண போகும். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு பிளேட்டுக்கு வந்து மாற்றிக்கலாம். நான் 2 முட்டை வச்சுருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் அப்படியே ஆயில் மிதக்க மிதக்க இந்த மசாலாவோட இன்னொரு முட்டையும் வைக்கலாங்க. சூப்பராக இருக்கும் அப்போ தான் வந்து பார்க்க. ஸோ அவ்வளோ டேஸ்ட்டு அருமையாக இருக்குது. அருமையான ஒரு டேஸ்ட்டில் நம்ம செஞ்சுருக்கிறோம் இந்த முட்டை மசாலா. ஸோ நீங்கள் இதே போல் செஞ்சு சாப்பிட்டு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் வந்து கிளிக் பண்ணுங்கள், மறக்காம சேனல் ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.
Amazing!